என்னோட மகிழ்ச்சிக்கு சொந்தக்காரர் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய வீடியோவில் நாம் பார்க்க போகிறது தைப்பொங்கல். தைப்பொங்கல் தமிழர்களின் மிக முக்கியமான பாரம்பரிய அறுவடை திருவிழாவாகும். இது தமிழ் மாதமான தை மாதத்தின் முதல் நாளில் சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. விவசாயிகள் தங்கள் உழைப்பின் பயனாக கிடைத்த நல்ல விளைச்சலுக்காக சூரியன், மழை, மண் மற்றும் இயற்கைக்கு நன்றி செலுத்தும் நாளாக தைப்பொங்கல் அமைந்துள்ளது. இந்த நாளில் வீடுகள் சுத்தம் செய்யப்பட்டு வாசல்களில் அழகான கோலங்கள் இடப்படுகின்றன. புதிய பானையில் புதிய அரிசி, பால், வெல்லம் சேர்த்து பொங்கல் செய்து சூரியனுக்கு படைக்கப்படுகிறது. குடும்பத்தினர் அனைவரும் ஒன்றாக கூடி புதிய ஆடைகள் அணிந்து மகிழ்ச்சியுடன் இந்த திருவிழாவை கொண்டாடுகிறார்கள். தைப்பொங்கலை தொடர்ந்து மாட்டுப் பொங்கல், உழவர் திருநாள் எனப்படும் காணும் பொங்கல் போன்ற விழாக்களும் நடைபெறுகின்றன. தைப்பொங்கல் தமிழர்களின் பண்பாடு, ஒற்றுமை, நன்றி உணர்வு மற்றும் இயற்கையுடன் உள்ள உறவை வெளிப்படுத்தும் அர்த்தமுள்ள திருவிழாவாகும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. Thank you.